Hi friends, welcome back to Priya's puppy kitten channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா காமநாயக்கன்பட்டியில் உள்ள திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த சர்ச்சோட வியூவே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு. இந்த பக்கம் வந்து அதுக்கான அந்த சர்ச்சுக்கான ஒரு போர்டு வச்சுருக்காங்க. கீழே பாருங்கள் ஹிந்தியில் எழுதியிருக்காங்க, அந்த பக்கத்தில் மலையாளத்தில் எழுதியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, கேரளாவில் இருந்தும் இல்லை வந்து அதர் ஸ்டேட்ஸில் இருந்துமே வந்து இங்கே மக்கள் வந்து இந்த திருவிழாவுக்கு வந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிறதுனால தான் பல லாங்குவேஜஸில் இங்கே போர்டு வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அப்படியே வந்து வெளியே வந்து அப்படியே நின்னாச்சு பிரமிப்பாக. இங்கே பாருங்கள், இந்த லைட்டிங்ஸை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த பலூன்லாம் வந்து அப்படியே இந்த நைட்டுக்கு ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். இங்கே பாருங்கள், தமிழில் எழுதியிருக்காங்க, மலையாளத்தில் எழுதியிருக்காங்க, காமநாயக்கன்பட்டி. இந்த போர்டை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த பக்கமும் அப்படியே தான் வந்து ஹிந்திலலாம் எழுதி வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து இங்கே இது ரொம்ப இந்த திருவிழா வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்த ஏரியாவில். இப்போ வந்து நம்ம சாதாரணமாக வந்து நிறைய திருவிழாக்கள் பார்த்துருப்போம். அங்கே வந்து ஓரளவுக்கு கூட்டம் இருக்கும். ஆனால் இவ்வளோ கூட்டத்தை நான் ஒரே இடத்துல நான் பார்த்ததே இல்லை. இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு தங்க ரதம் வந்து நம்ம முன்னாடி நிற்கிற மாதிரி பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருந்தது. பார்க்குறதுக்கு ரெண்டு கண்ணு போதாது, அந்த அளவுக்கு வந்து இதில் ஒரு அழகாக இருந்தது. அங்கே நிறைய பிரசங்கம் நடந்தது, அது எல்லாத்தையுமே கேட்டோம். மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக. ஒரு ஒரு திருவிழாவுக்கு போனாலே வந்து மனசில் உள்ள பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் என்ன, பயங்கர கூட்டம், நம்ம நிற்கவே முடியலை. அப்படியே பார்த்தா வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு எதையாவது ஒன்று கீழே போட்டோன்னா கூட நம்ம எடுக்க முடியாது, அவ்வளோ கூட்டம். இவ்வளோ கூட்டத்துக்குள்ளே நான் வந்ததே கிடையாது. இருந்தாலும் வந்து ரொம்ப ஆசை இந்த இந்த மாதிரி ஒரு இந்த திருவிழாவுக்கு வரணும் அப்படின்னு ரொம்ப வருஷமாக யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். இந்த தடவை தான் அதுக்கான வாய்ப்பு அமைஞ்சது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ கூட்டம்னு நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், அங்கேருந்து இங்கே வரைக்கும் ஃபுல்லாக சின்ன பசங்கள்லாம் வந்து நம்ம கையிலே பிடிச்சிக்கணும். கொஞ்சம் விட்டுட்டாலும் அவ்வளோதான், மிஸ் ஆனாங்கன்னா நம்ம கண்டே பிடிக்க முடியாது, அவ்வளோ ஒரு இது. அப்புறம் நமக்கு பிடிச்ச ஏரியாவுக்கு போயாச்சு. இங்கே பாருங்கள், நிறைய ராட்டினங்கள். அப்படியே பொருட்காட்சியில் கூட நம்ம இவ்வளோ ராட்டினங்கள் பார்த்துருக்க மாட்டோம். கொலம்பஸில் ஏறியாச்சு. அப்புறம் இந்த ஜெயிண்ட் வீல் இருந்தது. லைட்டிங்ஸே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த கொலம்பஸில் அப்படியே வந்து ஆடிக்கிட்டே வந்து அங்கே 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 இருக்கிற ஒரு ஃபுல் வியூவும் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப ஆசை, இந்த இது முடிச்சதுக்கப்புறமா இந்த ஜெயிண்ட் வீலில் தான் நம்ம போக போகிறோம். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, ஏன்னா வந்து அது ரொம்ப ஹைட்டில் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பசங்க சொன்னாங்க, இந்த ட்ரெயினில் போகலாமா அப்படின்னு. எனக்கு ஜெயிண்ட் வீல் போகணுன்னு ஆசை. அதுக்கு முன்னாடி முதல்ல ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்குருவோன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், கொலம்பஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. லைட்டிங்ஸ் தான் என்னால் வந்து மறக்கவே முடியாது. சின்ன பசங்கள்லாம் வந்து ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான். இங்கே பாருங்கள் குழந்தைங்கள்லாம் எப்படி விளையாண்டுட்ருக்காங்கன்னு. நீங்களும் வந்து இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த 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 கோயிலை பற்றி வேறு ஏதாவது சிறப்பான தகவல்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த இந்த ஏரியாவில் இல்லாதவங்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் திருவிழாக்கு நீங்களும் வந்து பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்ததில். ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த திருவிழா. இனி வருஷம் வருஷம் வந்து இதை மிஸ் பண்ணாமல் நாங்களும் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்தோம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கப் அண்ட் சாசர் இருந்தது நிறைய. அதான் சொல்கிறேன்ல, ஒரு பொருட்காட்சிக்கு போனால் கூட வந்து இவ்வளோ லைட்டிங்ஸ், இவ்வளோ செட்டப், இவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடையாது. அவ்வளோ தூரம் வந்து இது ரொம்ப மன நிறைவாக இருந்தது. அப்படியே வந்து ஃபேமிலியோட ஒரு ஒரு சாயங்கால நேரத்தில் வந்து இந்த மாதிரி இந்த பகலில் வந்திருந்தா கூட இந்த அளவுக்கு தெரியாது. இங்கே பாருங்கள், இந்த பொண்ணுங்கள்லாம் வந்து டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்க்காண்டி ரெடியாகி இருந்தாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு இந்த லைட்டிங்ஸ் எல்லாம் பார்த்துட்டே அப்படியே வந்து கிளம்பலான்னு இருக்கும்போது ஒரு முக்கியமான ஒரு Youtuber-ஐ நாங்கள் அங்கே பார்த்தோம். அவங்க யார் அப்படின்னா வந்து உங்களால் கெஸ் பண்ண முடியுதான்னு தெரியல. இப்போது கொஞ்ச நேரத்தில் அவங்கள நான் அந்த வீடியோவில் காட்டுறேன். அவங்க பக்கத்தில் நான் போக முடியல, பயங்கர கூட்டம். அவங்கள ஆனால் வந்து நாங்கள் ஒரு சின்ன ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போகலான்னு தான் இருந்தோம். ஆனால் வந்து ரொம்ப டைமிங் வந்து இல்லாததுனால அது மாதிரி ரொம்ப கூட்டம், அவங்களோட ப்ரைவசி பாதிக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், சர்ச்சோட வியூவை பாருங்கள். அது யாரை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், பிரித்தியா இந்த ரெட் கலர் டிஷர்ட் உங்களுக்கு தெரியுதா? இந்த நிற்கிறாங்க பாருங்கள். ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு.